இந்திய ரூபாயின் மதிப்பு குறைகிறது, இந்திய பங்குச்சந்தை சரிகிறது, டாலருக்கு எதிரான இந்தியாவின் மதிப்பு மிக மிக தாழ்ந்த நிலையில் சென்று கொண்டே இருக்கிறது என்பதெல்லாம் இப்போது பொருளாதாரம் தெரிந்தவர்களுக்கும் சரி, பத்திரிகை வாசிப்பவர்களுக்கும் சரி, தற்போது அன்றாடம் காதில் விழுகின்ற ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்தியாவின் மூன்று ரூபாய் கொடுத்தால் போதுமானது. அது ரெண்டாயிரத்தி நான்கில் எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக நாற்பத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியாவின் மதிப்பு குறைந்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக அறுபத்தி மூன்று இந்திய ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இந்தியா ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போனது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலோ அது எழுபது ரூபாய் கொடுக்க வேண்டியது வந்தது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை எட்டிய போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் நிலைமை மோசமாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் ரூபாயின் மதிப்பை, அதாவது பதினான்கிலிருந்து பத்தொன்பது வரையிலான காலகட்டத்தில் ஓரளவு முன்ன பின்ன இருந்தாலும் அது ஓரளவு இந்திய அரசு முடிந்த அளவு கட்டுப்பாட்டில் தான் வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் பதினைந்து ரூபாய் வீக்கானது அல்லது குறைந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ட்ரம்ப் அமெரிக்காவில் மீண்டும் ஆட்சியில் வருவதாக தேர்தல் மூலம் நிரூபிக்கப்பட்ட பிறகு அது உறுதியானதும் இந்திய ரூபாயின் மதிப்பு இறங்க துவங்கி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். பங்குச் சந்தைகளும் பெரும் சரிவுகளை சந்திப்பதாகவும் சொல்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதற்குள் நூறை தொட்டுவிடுமோ, அதாவது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பு நூறு ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் சென்று விடுமோ என்ற அச்சமும் ஐயமும் வெளிப்படுத்துகிறார்கள் பலரும். அதே சமயம் இந்திய அரசோ ரூபாயின் மதிப்பை ரெண்டாயிரத்தி முப்பதற்குள் ஒரு டாலருக்கு எழுபது ரூபாய் கொடுத்தால் போதுமானதாக கொண்டு வருவோம் என்ற முயற்சியிலும் இறங்கி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். என்ன ஆகும் இந்திய ரூபாயின் எதிர்காலம்? எதிர்காலம் தான் பதில் சொல்ல வேண்டும். சரி, அப்படி என்னதான் நடக்கிறது? மத்திய அரசின் குளறுபடிகள் காரணமா? தெரிந்து கொள்வது தவறான தகவல்களா? இல்லை உண்மை என்ன? என்னதான் நடக்கிறது? இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன என்பதெல்லாம், இதை மதிப்பு கூட்டுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது விரிவாக அலசப்போகிறோம். கட்டாயம் நாம் தெரிந்திருக்க வேண்டியது நமது இந்திய ரூபாயின் மதிப்பு கூடுவதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி கூடுகிறது, எப்படி குறைகிறது என்பதை பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஆரம்ப காலங்களில் உலகளாவிய அனைத்து நாடுகளும் தங்க நாணயங்களில் தான் வர்த்தகம் செய்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் அது செம்பாகவும் பித்தளையாகவும் ஏன் பிற உலோகங்களாகவும் மாறிப்போனது. நாளடைவில் இந்த உலோகங்களிலிருந்து காகிதமாக மாறியது. இன்று உலக நாடுகள் மொத்தமும் பேப்பர் கரன்சியின் மூலம்தான் வர்த்தகங்கள் செய்கிறது, அதானது ட்ரேடிங் செய்கிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு கரன்சிகள் உண்டு. ஒரு நாட்டின் பொருளாதாரம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை அறிவதற்கு அந்த நாட்டின் கரன்சியின் மதிப்பை பார்த்தாலே நாம் தெரிந்து கொள்ளலாம். நமது பக்கத்து நாடுகளின் பொருளாதார நிலைமை தெரிய வேண்டுமானால் பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளின் கரன்சிகளின் மதிப்பை பார்த்தாலே அந்நாட்டின் பொருளாதாரம் மிக தெளிவாக தெரிந்துவிடும். இன்று சூப்பர் பவராக இருக்கும் அமெரிக்க கரன்சியை தான் பல நாடுகளும் பயன்படுத்துவதால் அதனை அளவாக வைத்துத்தான் மற்ற நாடுகளின் கரன்சியின் மதிப்பை கணக்கிடுகிறார்கள்.
இந்திய கரன்சியின் கடந்த இருபது ஆண்டுகளின் கணக்கை எடுத்து பார்த்தோமானால் சராசரியாக மூன்று சதவீதம் மதிப்பு குறைந்து கொண்டே வந்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் கடைசி ஐந்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் மதிப்பு குறைந்து எண்பத்தி ஐந்தில் வந்து நிற்கிறது. அதாவது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக எண்பத்தி ஐந்து ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். அதற்கு காரணமாக சொல்லப்பட்டது உலகளாவிய மந்த நிலையும் ரஷ்யா உக்ரைன் போரால் ஏற்பட்ட வர்த்தக பாதிப்புகளும் முக்கிய காரணமாகவும் சொல்கிறார்கள். கடந்த ஒரு மாதமாக இறங்குமுகத்தை இந்திய ரூபாய் சந்திப்பதாக சொல்லும்போது அதற்கு Q two growth rate குறைவு என்பதும், இன்ஃபிளேஷன் என்ற பணவீக்க அதிகரிப்பும், நோ ஃபெட் ரேட் கட் என்ற அமெரிக்காவின் ஒத்துழையாமையும், டாலரின் மதிப்பை கூட செய்யும் நடவடிக்கைகளாக அவர்கள் செய்யும் நடவடிக்கைகளும், ட்ரம்பின் புதிய கொள்கைப்படி தாரிஃப் பற்றி ட்ரம்ப் விடும் அறிக்கையும் கொள்கைகளும் இந்தியா உட்பட்ட பல நாடுகளின் வர்த்தகத்தில் ஏற்பட்ட பாதிப்பு ஒரு காரணமாக இருந்தது. ஏனென்றால் ட்ரம்ப் விடும் அறிக்கைகளால் மற்ற நாடுகளெல்லாம் பொறுத்திருந்து அவர் ஆட்சிக்கு வந்த பின்பு என்ன நடக்கிறது என்பதை பார்த்துவிட்டு பழையது போல வர்த்தகம் செய்யலாம், தற்போது தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தனது வர்த்தகங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுதான் வர்த்தகத்தின் பாதிப்புகளால் மற்ற நாடுகள் பாதிக்கப்பட்டன. அதில் இந்தியாவும் ஒன்று என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இந்திய ரூபாயின் மதிப்பிழப்பை தக்க வைப்பதற்காக நமது ரிசர்வ் வங்கி எடுத்த நடவடிக்கைகள் அபாரம். கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் ஃபாரின் கரன்சியை இந்திய அரசு செலவழித்தது. இந்தியாவின் ஃபாரின் ரிசர்வ், அதாவது அந்நிய செலவாணி கையிருப்பு என்பது எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேலாக சென்று கொண்டே இருந்தது. ஆனால் தற்போது பணவீக்கம் அடைகிறது என்ற ஒரே காரணத்திற்காக அது தற்போது அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பில்லியனாக குறைத்து ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேல் செலவழித்து அதை மதிப்பிழப்பை கொஞ்சம் சரிகட்டி நிறுத்தி இருக்கிறது. இந்த நிலைமை தொடர்ந்தால் இந்திய ரூபாயின் மதிப்பு இனியும் இறங்கும் என்றும் எச்சரிக்கிறார்கள். ஆனால் எஸ்பிஐயின் ஒரு அறிக்கையின்படி நாம் பார்த்தோமானால் ட்ரம்பின் புதிய அறிக்கைகளும் பொருளாதார கொள்கைகளும் அடுத்த நான்கு வருடத்தில் இந்தியாவின் ரூபாயின் மதிப்பை குறைக்க வாய்ப்பிருக்கிறது என்பது உண்மைதான். அது குறைக்கும். ஆனால் இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பதனால் அந்த அளவு குறையாது, எட்டு முதல் பத்து சதவீதம் தான் இறங்கும் என்று சொல்கிறார்கள். அதானது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி இரண்டு ரூபாயை தொடும் என்றும் சொல்லி வைக்கிறது இந்த எஸ்பிஐயின் அறிக்கை. ஆனால் ஐஎம்எஃப் என்ற அனைத்துலக நாணய மையம் என்ன சொல்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நிதி ஆண்டிற்குள் இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்தது அமெரிக்கா ஒரு டாலருக்காக தொன்னூற்றி நான்கு ரூபாய் கொடுக்கும் அளவு இந்திய ரூபாய் வீக்கமடையும் என்றும் சொல்கிறார்கள். அதானது மதிப்பு குறையும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் எஸ்பிஐ ரிப்போர்ட் என்ன சொல்கிறது? இந்திய அரசின், அதாவது மத்திய அரசின் நடவடிக்கைகளால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகத்தான் இந்திய ரூபாயின் மதிப்பு இருக்கிறது என்றும் அது எட்டு முதல் பத்து சதவீதம் தான் அதிகபட்சமாக குறையும் என்றும், இந்திய ரூபாய் ஸ்ட்ராங்காக இருப்பதால் தான் இன்றும் இந்திய ரூபாயில் பிடித்து நிற்க முடிகிறது, இல்லை என்றால் இப்போது இருபதுக்கு மேல் குறைந்திருக்கும், ஏன் நூறை தொட்டிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இந்த அளவு தாக்கு பிடிக்கிறது என்றால் அரசின் நடவடிக்கைகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் சொல்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவின் ஒபாமா இரண்டாவது முறை இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதினாறு காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தபோது இந்திய ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் வீழ்ச்சியை கண்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபதிலான ட்ரம்பின் முதல் வருகையின் காலகட்டத்தில் பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம் வீழ்ச்சியை கண்டிருந்தது அல்லது வீக்கமடைந்திருந்தது இந்திய ரூபாய். பைடனின் காலகட்டமான ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கிலோ பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் இறங்கி போயிருந்தது இந்திய ரூபாயின் மதிப்பு.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது காலகட்டமான ட்ரம்பின் இரண்டாவது காலகட்டத்தில் எட்டு முதல் பத்து சதவீதம் குறையும் என்றும் விலாவாரியாக சொல்கிறது. அதாவது எண்பத்தி ஏழு முதல் தொன்னூற்றி ரெண்டு ரூபாய் அளவிலான மதிப்பில் இருக்கும், இடைப்பட்ட நிலையில் இருக்கும் என்று எஸ்பிஐயின் அறிக்கை தெளிவுபடுத்துகிறது. உடனே நாம் எல்லோரும் கேட்கும் ஒரு கேள்வி இருக்கிறது, என்ன இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரம் வளர்கிறது, இந்தியா வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, உடனே இந்தியாவின் வளர்ச்சி தெரியுமா, பொருளாதாரம் பற்றி ஏதாவது தெரியுமா, தெரிந்துதான் பேசுகிறீர்களா என்றெல்லாம் நீங்கள் கோபப்படவோ அல்லது குழம்பவோ வேண்டாம். இந்திய ரூபாய் பொதுவாக ஸ்ட்ராங்காகத்தான் மற்ற நாடுகளின் கரன்சிகளை ஒப்பிடும்போது இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் டாலருக்கு எதிராக சொல்லப்படும் போது மட்டும் இந்த மந்த நிலை அல்லது மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அப்போது திரம்சை அல்லது அரபு நாடுகளின் கரன்சியை ஒப்பிடும்போதும் அப்படித்தானே மாறுபடுகிறது என்று நீங்கள் சொல்வீர்களானால், டாலரை மையமாக வைத்து டாலரை வர்த்தகத்து பயன்படுத்துகின்ற நாடுகளை வைத்து ஒப்பிடும்போது இந்த மாற்றங்கள், டாலருக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள் தென்படும். டாலரும் டாலரை சார்ந்த அமெரிக்காவிலும் ஏற்படும் கொள்கை மாற்றங்களும் அங்குள்ள அறிக்கைகளும் டாலரில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளும் தான் இப்போது இவ்வளவு வித்தியாசத்தை காட்டுகிறது என்பதுதான் உண்மை. யுஎஸ் டாலருக்கு எதிராக கடந்த பத்து வருடத்தில் இந்திய ரூபாயின் மதிப்பை நாம் கணக்கிட்டு பார்த்தோமானால் இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது என்றால், யூரோவை எடுத்து பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு யூரோ சுமார் எண்பத்தி ஐந்து ரூபாய், தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரும்போது எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு தான் வருகிறது. அதாவது மூன்று ரூபாய் அறுபத்தி ஐந்து காசு மட்டும்தான் வித்தியாசம் வந்திருக்கிறது. பிரிட்டிஷ் பவுண்டை எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் நூற்றி இரண்டு புள்ளி நான்கு ஆறு என்ற கணக்கில் வரும்போது இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது நூற்றி ஆறு புள்ளி ஏழு ஏழு தான். அதாவது சுமார் நாலு புள்ளி இரண்டு ரூபாய் தான் வித்தியாசம் வந்திருக்கிறது. அப்படி என்றால் டாலருக்கு எதிராக மட்டும் ஏன் இப்படி வந்திருக்கிறது? அதுதான் இந்தியா எடுத்த சில பொருளாதார மாற்றங்களும் பொருளாதார புரட்சியும் அதற்கு ஒரு காரணமாக அமைந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் அது தொடர்ந்து நடைபெற்றால் தான் இந்தியாவிற்கு நன்மையை தவிர இடைப்பட்ட இடையில் நின்றுவிட்டால் அது சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதிலும் மாற்றமில்லை. சரி, இதற்கெல்லாம் மாற்று கருத்தாக இந்தியாவின் ரூபாய் மதிப்பை ஏற்ற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பல நடவடிக்கைகளும் தேவைப்படுகிறது. இந்திய ரூபாய் ஸ்ட்ராங்காக வேண்டுமென்றால், மதிப்பு கூட வேண்டுமென்றால் உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை மிக அதிகமாக கூட்ட வேண்டும். உதாரணத்துக்கு சீனா எண்ணின் மதிப்பு என்பது கடந்த இருபது வருடமாக டாலருக்கு எதிராக வெறும் ஏழிலிருந்து எட்டு எண்ணை கொடுத்தால் போதுமானதாக இருக்கிறது. மெல்ல மெல்ல இது டாலருக்கு எதிராக மதிப்பும் அதன் பலமும் கூடிக்கொண்டே போகிறது. இனி குறிப்பிட்ட காலத்தை அடையும் போது இது ஒரு டாலருக்கு ஒரு எண் என்ற நிலைமைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சீனா ஏன் அப்படி வளர்கிறது என்றால், சீனா ஒரு ட்ரேடு சர்ப்ளஸ் கண்ட்ரியாக மாறியதுதான் அதற்கு காரணம். கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் டாலர் ட்ரேட் அது ஒரு வருடத்தில் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதனால் தான் அதன் பணம் மதிப்பும் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்தியாவோ ஏற்றுமதி செய்வதை விட அதிகம் இறக்குமதி தான் செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் இதன் இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் உள்ள வித்தியாசமாக சொல்லப்படுவது முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்.
ஏன் இப்படி வருகிறது? ஏன் இந்தியா அதிகம் இறக்குமதி செய்யும் நாடாக மாறிப்போயிருக்கிறது என்றால் அங்கேதான் இந்தியாவிற்கு பிரச்சனையே. இந்தியா அதிகம் இறக்குமதி செய்வது குரூட் ஆயில் தான். இந்தியா ஒரு வருடத்தில் சுமார் நூற்றி ஐம்பது பில்லியனுக்கு மேல் குரூட் ஆயில் இங்கு இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் மிக குறிப்பிடத்தக்கது. எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் உட்பட்ட மாற்று வழி எரிபொருள் பயன்படுத்தலை நாம் கொண்டு வர வேண்டும். நம் எரிபொருள் தேவைகளை பூர்த்தி செய்ய மாற்று வழிகளை உள்நாட்டிலேயே நாம் கண்டறிந்து அதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் கூட்ட வேண்டும். அடுத்து எலக்ட்ரானிக் பொருட்களை ஏற்றுமதியை கூட்ட வேண்டும். இந்த உலக அளவிலும் சரி, இந்தியாவிற்குள்ளும் சரி, made in Korea, made in China, made in Japan என்று நாம் போடுகிறோமே ஒழிய இந்தியாவின் மேட் இன் இந்தியா என்ற பொருட்களுக்கான மதிப்பை இந்தியாவிற்குள்ளும் இந்தியாவிற்கு வெளியிலும் போதிய அளவு நாம் கூட்டியிருக்கிறோமா என்ற கேள்வி எழுகிறது. ஆக மேட் இன் இந்தியா என்ற பொருட்களுக்கு உலகளாவிய மிக அதிக டிமாண்டை உருவாக்க வேண்டியது நமது நிர்பந்தம். அது உள்நாட்டிலும் மிக அதிக அளவில் உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் ஏற்றுமதி நினைக்கும் அளவு வளரும் என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டும். அப்படி கூட்டவில்லை என்றால் ஏற்றுமதி கூடாது. அதனால் தான் இன்றளவும் நாம் எதிர்பார்த்த அளவு ஏற்றுமதி கூடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பொருட்களுக்கு வெளிநாட்டில் டிமாண்ட் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் ஏற்றுமதியை கூட்ட முடியும் என்பதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். சீனாவிடமும் ரஷ்யாவிடமுமாக இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை கூட்ட வேண்டிய நிர்பந்தமும் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவிற்கு சீனாவிடமிருந்து இறக்குமதி மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நாம் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் ரஷ்யாவிற்கு நாம் ஏற்றுமதி செய்வது வெறும் குறைவு. ஏற்றுமதி செய்வதை விட இறக்குமதி செய்வது அதிகம் என்பது கொஞ்ச நஞ்சமல்ல. கிட்டத்தட்ட சுமார் ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர். இரண்டு நாடுகளிலுமாக சேர்ந்து சுமார் நூற்றி நாற்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நாம் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும். ஒருபோதும் சீனாவிற்கு நாம் ஏற்றுமதி செய்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. காரணம், உலக ஃபேக்டரி என்று சொல்லும் அளவு சீனா உற்பத்தியில் பெரிய நாடு. ஆக ஒன்று செய்யலாம், நமது உள்நாட்டு உற்பத்தியை அதிகம் பெருக்கி நம் தேவைகளை உள்நாட்டை பூர்த்தி செய்வதன் மூலம் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் அளவை குறைக்க முடியும். அதே நேரம் ரஷ்யாவிலோ ரஷ்யா சீனாவிலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் நிறைய இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது. ஆக ரஷ்யா சீனா உட்பட்ட நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களை கண்காணித்து அவற்றை இந்தியாவில் உற்பத்தி செய்து ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமும் ரஷ்யாவிற்கு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளிடையே தற்போது இருக்கும் வர்த்தக பிரச்சனையில் நாம் அங்கிருந்து கிடைக்க வேண்டிய பொருட்களை நாம் ரஷ்யாவிற்கு அளித்து அதை ஈடுகட்டுவதன் மூலமும் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதை குறைத்து ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்வதை அதிகப்படுத்துவதன் மூலம் நமக்கு இந்த ஏற்றுமதியின் மதிப்பை கூட்ட முடியும், இந்த வித்தியாசத்தையும் குறைக்க முடியும். அதாவது தற்போது இருக்கின்ற நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் அளவிலான இறக்குமதியை குறைந்த அளவு கொண்டு வர முடியும். இப்படி உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி ஏற்றுமதியை பெருக்குவதன் மூலம் நமது நாட்டின் அந்நிய செலவாணியை கூட்ட முடியும். அதன் மூலம் நம்மளுடைய இந்திய கரன்சியின் மதிப்பையும் கூட்ட முடியும் என்பதையும் நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்றுமதியை கூட்டுவதன் மூலம் நாம் ட்ரேட் சர்ப்ளஸ் கண்ட்ரியாக மாறவும் முடியும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, எரிபொருளுக்கும் பல நாடுகளை நாம் நம்பி இருப்பதை தவிர்த்து எரிபொருளுக்கான இவி வாகனங்கள் உள்ளிட்ட மாற்று வழிகளை நாம் பயன்படுத்துவதன் மூலம் எரிபொருள் இறக்குமதியையும் நாம் குறைக்க வேண்டும். அப்படி குறைத்தால்தான் ஒரு ட்ரேடு சர்ப்ளஸ் கண்ட்ரியாக நாம் மாற முடியும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டின் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள டெபிசிட் என்பது எழுபத்தி எட்டு பில்லியனாக குறைந்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு பில்லியன் டாலராக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை நெருங்கும் போது எழுபத்தி எட்டு பில்லியனாக அந்த வித்தியாசம் குறைந்திருக்கிறது. அதாவது உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி நாம் இறக்குமதியை ஓரளவு கட்டுப்படுத்தி இருக்கிறோம் அல்லது ஏற்றுமதியை கூட்டி இருக்கிறோம் என்பது பொருள். சீனா ரஷ்யாவிடம் உள்ள வேறுபாட்டை, அதாவது ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசங்களை பார்த்தால், அதை குறைத்தால் நாம் சர்ப்ளஸ் கண்ட்ரியாக ஓரளவேனும் மாற முடியும் என்பது அனைவரின் நம்பிக்கை. அதன் மூலம் இந்தியாவின் கரன்சி பலம் பெற ஆரம்பிக்கும் என்பதும் எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி நான்கில் இந்தியாவின் ட்ரேடு டெபிசிட், அதாவது வித்தியாசம் என்பது பதினாறு புள்ளி ஒன்பது பில்லியனாகத்தான் இருந்தது. ஆனால் அது ரெண்டாயிரத்தி பதினான்கில் வரும்போது நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு பில்லியன் டாலராக உயர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான காலகட்டத்தில் உள்நாட்டு உற்பத்திகள் தேவைக்கு அளவு உயராமல் வளராமல் பெரும்பாலும் இறக்குமதியை நாம் நம்பி இருந்தோம் என்பது பட்டியல் மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதில் ஒரு கொடுமை என்னவென்றால் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் அது இருநூறு பில்லியனுக்கு மேல் உயர்ந்தது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ஏற்படுத்திய பல முயற்சிகளும் தான் படிப்படியாக இருநூறிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து, நூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து எழுபத்தி எட்டு பில்லியனாக இந்தியாவின் ஏற்றுமதியும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதும் அதற்கு மத்திய அரசு ஏற்பட்ட பல ஏற்படுத்திய பல முயற்சிகளும் காரணம் என்றும் சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரையிலான நிலைமை தொடர்ந்திருந்தால், அந்த நிலை தொடர்ந்திருந்தால் இன்று டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு நூற்றி இருபதுக்கு பக்கத்தில் சென்றிருக்கும் என்பதுதான் நிதர்சனம் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணிக்கிறார்கள். தற்போதைய மத்திய அரசின் தொடர் முயற்சியின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி முப்பதில் இந்தியாவின் ஏற்றுமதியை இரண்டு ட்ரில்லியனாக மாற்ற வேண்டும் என்று இலக்கு தீர்மானித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நாம் இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை நம் வர்த்தகத்தில் அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நமது இந்திய ரூபாயின் மதிப்பு பலம் பெறும் என்பதும் பலம் கூடும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு கண்கூடாக தெரியவும் செய்யும். கரன்சி மதிப்பை பலப்படுத்த பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பணவீக்கம் அதிகரித்த ஐந்து சதவீதம் வரை பாதிப்பை ஏற்படுத்தியது என்றாலும் இந்தியாவின் ரிசர்வ் பேங்க் மிக சரியாக அதை சமாளித்துக் கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். இந்தியாவின் கரன்சியை இந்திய சர்வதேச கரன்சியாக மாற்ற முயற்சிக்கும் மேற்கொள்ளப்பட்ட பல நடவடிக்கைகளும் இதன் பின்னால் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி பொருட்களுக்கு நூறு சதவீதம் சுங்கம் விதிப்பேன் என்று கூறுவதும் மற்ற பல இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்தது ட்ரம்ப் வந்து பல நாடுகளையும் டாலரில் தான் வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று மிரட்டுவதும் ஒரு காரணமாக அமைந்தது. பிரிக்ஸ் நாடுகளையும் இப்போது ட்ரம்ப் மிரட்டுகிறார். அதாவது டாலருக்கு எதிராக நிகராக ஒரு பணத்தை கொண்டு வரக்கூடாது, டாலரைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று நிர்பந்திக்கிறார். இப்படி ட்ரம்ப் செய்யும் சில நடவடிக்கைகளுக்கும் பல காரணங்கள் உண்டு. அதே நேரத்தில் இந்த டி டாலரைசேஷன் என்பதும் ஒரு காரணமாக அமைந்து விட்டது என்றும் சொல்கிறார்கள். அது என்ன டி டாலரைசேஷன் என்றால், டாலருக்கு பதிலாக அவரவர்கள் நாடுகளின் கரன்சியையோ அல்லது வேற்று ஏதாவது ஒரு கரன்சியையோ பயன்படுத்துவதுதான் டி டாலரைசேஷன் என்பது. இதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான். இங்கு ஒரு மிக முக்கியமான காரணம், ட்ரம்பின் வேண்டுகோளையோ ட்ரம்பின் கொள்கையையோ விரை விரைவில் நம்மளால் கூட எதிர்க்க முடியாது என்பதுதான். ஏனென்றால் நமது மிகப்பெரிய வர்த்தக பங்காளி என்பது அமெரிக்கா. அதாவது நாம் அதிகம் ஏற்றுமதி செய்யும் நாடு அமெரிக்கா. உலக நாடுகளின் நமது வர்த்தகத்தில் அதிக பங்களிப்பு அளிப்பது அமெரிக்கா. ஆக அமெரிக்காவை பகைப்பது என்பது நமக்கு வர்த்தகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், பொருளாதார நிலைமையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆக அமெரிக்காவிடம் சற்று அடக்கி வாசிப்பது நமக்கு மிக அத்தியாவசியமாகிறது. இனி டாலருக்கு எதிராக இந்தியாவின் மதிப்பு குறைவதன் காரணம், இந்தியா இடைப்பட்ட காலத்தில் டி டாலரைசேஷன், அதாவது நமது கரன்சியில் வர்த்தகம் செய்வதால் ஏற்பட்ட சில விஷயங்கள் தான். நாம் எப்போதும் டாலரில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் நமக்கு விற்கும் பொருளுக்கெல்லாம் டாலர் தான் நமக்கு கைக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பது ஒரு காரணம். நாம் அதிகம் அமெரிக்கா ஏற்றுமதியை அதிகரித்திருந்தால் அது தானாகவே டாலர் வந்து இந்தியாவில் குதி குவியும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்திய ரஷ்யா இடையே ஒரு ஒப்பந்தம் சரியாகி ரஷ்யாவின் ரூபிளிலும் இந்தியாவின் ரூபாயிலும் நாம் வர்த்தகம் செய்ய துவங்கினோம். இது நிறைய குரூட் ஆயில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியது, வாங்கி மற்றவர்களுக்கும் விநியோகம் செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இந்திய ரூபாயில் வாங்கி குவித்த போது ரஷ்யாவிடம் இந்தியாவின் ரூபாய் குவிந்தது. பிரச்சனை என்னவெனில், ரஷ்யாவிடமிருந்து நாம் அதிகம் இறக்குமதி செய்கிறோமே தவிர ஏற்றுமதி செய்வது என்பது குறைவு. ஏற்றுமதியும் இறக்குமதியும் ஓரளவு நிகராக இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது. ஆனால் எக்கச்சக்கமான இந்திய ரூபாய் ரஷ்யாவிடம் குவிந்த போது ரஷ்யா என்ன சொன்னது? நாங்கள் சீனாவிற்கு நிறைய பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறது, அங்கிருந்து நாங்கள் நிறைய இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம், எனவே நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை எங்களுக்கு ரூபாயாக தருவதை விட சீனாவிற்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னது. ஆனால் சீனாவிற்கு கொடுக்க வேண்டும் என்றால் சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே ரூபாயில் வர்த்தகம் செய்யும் ஒப்பந்தம் இல்லை என்பதால் டாலரில் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இந்தியாவிற்கு வந்தது, அல்லது எண்ணில் கொடுக்க வேண்டும். ஆக அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நாம் இந்திய கரன்சியை டாலராகவோ என்னாகவோ மாற்றியாக வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வந்தது. இந்தியா அதை தவிர்த்தது. இந்த குறையை களைய வேண்டும் எனில் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும். அப்போது ரஷ்யா சொன்னது போல சொல்ல வேண்டியது வராது. ஏனென்றால் நம் பணத்தில் ட்ரேடிங் செய்யலாம். நாம் அவர்களிடம் வாங்குவதை விட அவர்களுக்கு விற்பது அதிகமாகும் போது நாம் வாங்கும் போது கொடுக்கும் பணத்தை விட அவர்கள் நமக்கு திருப்பித் தர வேண்டிய பணம் அதிகமாக இருக்கும். அப்போது இந்திய ரூபாய் எந்த நாட்டிலும் ஓவர் ஸ்டாக்காக ஆகாமல் அவர்கள் இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய தயாராவார்கள். நமக்கு வாங்கும் பணத்திற்கு அளவுக்கு அதைவிட அதிகமாக அவர்களுக்கு பொருட்கள் நம்மிடமிருந்து தேவைப்படும் என்பதால் அந்த ரூபாயை கண்ணை மூடிக்கொண்டு இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்வார்கள். நாம் அதை டாலராகவோ அவர்கள் கரன்சியாகவோ அல்லது வேறு ஏதாவது நாட்டிற்கு ரஷ்யா சொன்னது போல மாற்றிக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தமும் நமக்கு வராது. தைரியபூர்வம் வாங்குவார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பல நாடுகளும் இந்திய கரன்சியை தைரியமாக வாங்குவார்கள். ஏனெனில் தங்கள் இறக்குமதிக்கு அதை பயன்படுத்தலாம் என்ற துணிச்சல் தான் காரணமாக அமையும். எல்லா நாடுகளும் ரூபாயை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அதற்கான டிமாண்டுகளும் கூடும். அதற்கு அடிப்படையாக நாம் செய்வது கன்சூமர்ஸ் நாடாக நாம் இல்லாமல் ப்ரொடக்ஷன் அண்ட் எக்ஸ்போர்ட்டிங் ஸ்டேட்டாக மாற வேண்டும். நாம் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யும் நாடாக மாற வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். அதானது இன்னும் நாம் நிறைய உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கு அடிக்கோடிட்டு காட்டுவது. இந்திய பக்கத்து நாடுகளான நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், மியான்மர், சைனா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்குள்ளேயே ரூபாயில் வர்த்தகம் செய்தாலே இந்தியாவுக்கு பதினாறு புள்ளி மூன்று எட்டு சதவீதம் டாலரை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும் என்று சொல்லும்போது மற்ற ஆப்பிரிக்க மற்ற நாடுகள் உட்பட்ட நாடுகளிடம் நாம் வர்த்தகம் செய்ய ஆரம்பித்தால் ரூபாயில் டாலரை மதிக்க வேண்டிய அவசியமே நமக்கு வராது, இந்த பிரச்சனையும் இருக்காது. இந்தியாவின் ரூபாய் சர்வதேச புழக்கத்தில் விட வேண்டும் என்றால் நம்பகத்தன்மையையும் நாம் கூட்ட வேண்டும். அப்படியெல்லாம் மற்ற நாடுகள் நம்மை நம்ப வேண்டும் என்றால் நமக்குள் தங்கத்தின் கையிருப்பை கூட்ட வேண்டும். அதற்குத்தான் தற்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகமாக கோல்டு வாங்குகிறது. கடந்த அக்டோபரில் கூட ஏழு டன் அளவுக்கு கோல்டை வாங்கி குவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கோல்டு கையிருப்பு அதிகமாகும் போது இந்தியாவின் கரன்சியை மற்ற நாடுகள் நம்பகத்தன்மையோடு ஆகும். அதாவது இந்தியாவிடம் வாங்குவதற்கு ஒன்றும் இல்லை என்ற பட்சத்தில் கூட இந்தியாவின் கரன்சியை அவர்களுக்கு திருப்பி கொடுத்துவிட்டு அவர்களிடமிருந்து கோல்டை வாங்க முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும் போது அவர்கள் துணிச்சலுடன் நம் ரூபாயை பயன்படுத்த தயாராக வருவார்கள். அப்படி நாடுகள் முன்வந்தால் இந்திய ரூபாய்க்கு டிமாண்ட் கூடி பலம் பெறும். இன்னொரு புறம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவில் அந்நிய முதலீட்டையும் கூட்ட வேண்டும். அந்நிய முதலீடு இந்தியாவில் கூடும்போது இந்தியாவில் டாலரின் கையிருப்பு கூடிக்கொண்டே போகும். ஏனென்றால் வருபவர்கள் டாலரில் இங்கு முதலீடு செய்ய வரும்போது இந்தியாவில் டாலர் கையிருப்பு கூடும். எனவே அத்தியாவசிய தேவைகளுக்காக டாலரை பயன்படுத்துவதற்கு நாம் மற்ற கரன்சிகளையோ அல்லது இந்திய கரன்சியோ பயன்படுத்தி டாலரை விலைக்கு வாங்க வேண்டிய நிலைமை வராது. தானாகவே இந்தியாவில் டாலர் வந்து குவியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக அந்நிய நாட்டின் முதலீட்டாளர்களை இங்கு கூட்ட வேண்டும் என்பது மிக முக்கியம். இப்படி நடந்தால் இந்திய கரன்சி பலம் பெறும், அதன் மதிப்பு கூடிக்கொண்டே போகும். ஆனால் இது ஓர் இரவுக்குள்ளோ ஓர் நாளுக்குள்ளோ எல்லாம் முடிந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து பத்து வருட காலம் வரை எடுக்கலாம். இல்லது நமது துரித செயல்பாட்டும் நாட்டு மக்களின் ஒத்துழைப்பும் இருந்தால், உற்பத்தியை கூட்டினால், ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை நாமே பெருக்கிக் கொண்டால் நாம் வளர முடியும் என்பதும், இல்லையேல் கிட்டத்தட்ட ஐந்து முதல் பத்து வருடம் காலம் எடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்தியா அந்த அளவு வளருமேயானால் இந்தியாவின் ரூபாய் வளரவும் செய்யும். இந்திய ரூபாய்க்கு ஏறவும் இறங்கவும் தெரியும். அப்படி இல்லை என்றால் கூட புதிய வரலாறாகவும் நமக்கு படைக்க முடியும். எனவே நாம் நமது உற்சாகமாக களமிறங்கி உழைத்தால் நமது திறமையும் உழைப்பும் ஆட்சியாளர்களின் சரியான நிர்வாக திறமையும் திறனும் இருந்தால் வெற்றி உறுதி. இலக்கை நாம் அடையும் தூரம் வெகுகாலமில்லை.